Hi guys, welcome to Raasi Galatta. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஆம்லேட் கொடுக்கும்போது கண்டிப்பாக சண்டை தான் வரும். நம்ம ஏன்னா ஆம்லேட்டை வந்து ஃபுல்லாக பெருசாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். அது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா பசங்களுக்குள்ளே சண்டை தான் வரும். உனக்கு அதிகமாக வந்துருச்சு, எனக்கு கம்மியாக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. இது போல் வந்து குட்டி குட்டியாக கரெக்டாக ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி அப்படின்ற கணக்கில் நீங்கள் வந்து குட்டி குட்டியாக இது போல் ஊற்றிட்டிங்கன்னா வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த குட்டி குட்டி ஆம்லேட்டு பசங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த குட்டி குட்டி ஆம்லேட்டை வந்து சாப்பிடுவாங்க. இது போல் நிறையா டிப்ஸ்க்கு மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம மிக்சி வந்து எப்போவுமே புதுசு போல் பளிச்சுன்னு எப்போவுமே அழகாக இருக்கணுமா, அதுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் போதும். என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபுல்லாக எல்லாமே நம்ம மிக்சி முழுக்க வந்து என்ன பண்ணணும்னா தொடச்சி கொடுத்துக்கணும். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் சோப்பு போட்டு கழுவணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாக இந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணி முடித்த பிறகு தொடச்சி எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இது போல் டீப்பாக க்ளீன் பண்ணால் போதும். இன்னும் நான் வந்து இந்த மிக்சியில் வந்து பேஸ்ட் போட்டு அந்த பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் போட்டு நான் கழுவுற வீடியோ கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சி. ஸோ அதனால தான் என்னால் காட்ட முடியல. நெக்ஸ்ட்டு வந்து இது போல் மிக்சி உள்ள இடுக்கெலாம் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம கையை வச்சு க்ளீன் பண்ண முடியாத இடத்துலலாம் வந்து இது போல் அழுக்கு வந்து எண்ணெய் பிசு பிசுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் இது போல் பட்ஸு நம்ம காது குடையத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல பட்ஸு, அந்த பட்ஸை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆட இடுக்கெல்லாம் சரி பட்ஸை வச்சு க்ளீன் பண்ணுறோம். இது போல் இடத்தெல்லாம் எப்படிரா க்ளீன் பண்ணுறது? மெயினாக இந்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம் பார்த்திங்களா, ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறது, மிக்சி ஆன் ஆஃப் பண்ணுறது, அந்த பட்டனெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இது போல் நியூஸ் பேப்பரை உள்ளே விட்டு நம்ம ஃபுல்லாக இது போல் தேய்ச்சி எடுத்தோம்னா ஃபுல்லாக அதில் அழுக்கு எதுவும் சேராத, நம்ம மிக்சி எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி மிக்சியை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணால் வந்து மிக்சி வந்து ரிப்பேரே ஆகாது, ஒரு வாட்டி கூட நம்ம சர்வீஸே எப்படி பண்ணால் கொடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் மிக்சியோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிச்சுன்னா நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருப்பேன். முட்டைத்தோல் இருந்தால் முட்டைத்தோல் போட்டு அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக அந்த ஜாரோட ஷார்ப்னஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும்ண்டு. இதில் வெஜிடேரியன்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முட்டைத்தோல் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்கல்ல, ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இது போல் நியூஸ் பேப்பரை கூட கட் பண்ணி போட்டு நல்லா இந்த நியூஸ் பேப்பரை அரைய வச்சா கூட நம்மளோட மிக்சி ஜார் வந்து நல்லாவே ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிடலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு சிங்கை நம்ம என்னதாண்டா போட்டு தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சாலும் நம்ம தேய்ச்சப்போ வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இது போல் ஒயிட் ஒயிட்டாக நல்ல கரை, அதாவது அந்த உப்பு கரை வந்து நம்ம வீட்டு சிங்கை கூட சும்மா விடாத பிடிச்சி வச்சுக்கோ. நம்ம வந்து அந்த உப்பு கரையை எப்படிரா போக வைக்கிறதுன்னு ரொம்ப மூளையை போட்டு கசக்கிக்கிறீங்களா? ஒன்றும் தேவையில்ல. நம்ம வீட்டில் வந்து பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா டூத் பேஸ்ட்டு. நம்ம டூத் பேஸ்ட்டே வந்து நல்லா வந்து ஒரு நல்ல கரை எடுக்கிற தன்மை இருக்கிறதுனால நம்ம அந்த டூத் பேஸ்ட்டே போட்டு நம்ம வீட்டில் அயன் ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்திங்களா, இரும்பு பஞ்சு இல்லை கம்பி பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பி பஞ்சை போட்டு நம்ம வந்து இது போல் தேய்ச்சி கொடுத்தோம்னா, ரொம்ப தேய்க்க வேணாம், ஒரு 10 நிமிஷம் தேய்ச்சி கொடுத்தாலே அந்த உப்பு கரை எல்லாமே போயிடும். நம்ம சிங்க்கும் பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு எப்பவும் போல் புதுசு மாதிரி இருக்கும். நம்ம வீக்லி ஒன்ஸ் இது போல் பண்ணாலே நம்ம சிங்கில் வந்து ரவை உப்பு கரை கூட இருக்காது. நம்மளோட சிங்க்கும் நம்ம இது போல் நம்ம டூத் பேஸ்ட் போட்டு கழுவுறதுனால நம்ம சிங்க் எப்போவுமே பளபளன்னு புதுசு போலயே இருக்கும். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஒரு இன்விடேஷன் கார்டு கூட நான் வந்து தூக்கி போட மாட்டேன். அதுவும் இது போல் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போடவே மாட்டேன். இது போல் இன்விடேஷன் கார்டெல்லாம் வச்சு நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நானும் இது போல் நிறைய யோசித்து இப்போ நிறைய புதுசு புதுசான ஐடியா என் மூளைக்குள்ளே வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து இது போல் சூப்பரான இன்விடேஷன் கார்டெல்லாம் வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியா வந்து போட போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த இன்விடேஷன் கார்டை வச்சு வேறு என்ன ரீயூஸ் பண்ணுறதுக்கு என்ன கிராஃப்ட் தெரியுமானும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட்டையும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம தொடப்பம் எப்போவுமே புதுசு போல் எப்போவுமே இருக்கணுமா. அதில் வந்து அந்த அழுக்கு வர்றது, தொடப்பம் வந்து தேவையில்லாத பூசணம் பூத்து போகிறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட தொடப்பம் வந்து எப்போவுமே புதுசு போல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம ஃப்ரிட்ஜு கீழே பீரோ கீழெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம இது போல் பெருக்கும் போது அங்கே வந்து நிறையவே தூசு ஒட்டனை வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி தூசு அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம தொடப்பத்தை யூஸ் பண்ணாமல் நம்ம தொடப்பத்து மேலே இது போல் வந்து நம்ம ஷாப்பிங்லாம் போனோம்னா அந்த கவர் தருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவரை வந்து நல்லா இந்த தொடப்பத்தில் போட்டு கட்டிட்டு நம்ம வந்து ஒற்றை அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து தூசு தட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வேலை பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த தூசு எல்லாமே நம்ம தொடப்பத்தில் போய் அடையாத நம்ம தொடப்பம் வந்து எப்போவுமே கொஞ்சம் புதுசு போல் இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்துட்டாங்க, அவங்க தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க அப்படின்னா கூட நம்ம அந்த தண்ணியில் வந்து தொடப்பத்தை போட்டு பெருக்காமல் இது போல் கவர் போட்டு நம்ம பெருக்கணும்னா நம்மளோட தொடப்பம் வந்து சீக்கிரமாக பாழாகாது. நம்மளோட தொடப்பம் எப்போவுமே புதுசு போல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து இன்னிலேருந்து என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே என்னோடய லன்ச் என்னென்னா 2 சப்பாத்தி.
இந்த ரெண்டு சப்பாத்தியில் மொத்தம் வந்து எவ்வளோ கலோரிஸ் இருக்குன்னா, மொத்தம் வந்து இதில் வந்து 100 கிராம் கலோரிஸ் வந்து இந்த ரெண்டு சப்பாத்திலையும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கேபேஜ் எடுத்திருக்கேன். இந்த கேபேஜ் அதாவது முட்டைக்கோஸில் வந்து எவ்வளோ கலோரிஸ் இருக்குன்னா, கிட்டத்தட்ட 100 கிராம் முட்டைக்கோஸ்க்கு வந்து 25 கிராம் கலோரிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சைட் டிஷ்க்கு வந்து ஒரே ஒரு ஆம்லேட். அந்த ஒரு பீஸ் ஆம்லேட்டில் வந்து கிட்டத்தட்ட 100லேருந்து 150 கிராம்ஸ் கலோரிஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து இதுதான் என்னுடைய லஞ்சு. நான் வந்து வெயிட் லாஸ் சீரீஸ் மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த சேனல்லையே பண்ணலாமா, இல்லை இதுக்கு வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு சேனலுக்கே வழி இல்லை, இதில் இன்னொரு சேனல் வேறையா அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. சரி, நான் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி அதில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக நம்ம வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து இதில் இவ்வளோ கலோரிஸ் இருக்குது, நம்மளோட டெய்லி ரொட்டீனை வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம வந்து வெயிட் லாஸ் ஜேர்னி அந்த சீரீஸில் வந்து. ஸோ நம்ம அதுக்குன்னு தனி சேனல் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், நிறைய நமக்கான டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஃப்யூச்சரில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi Galatta.